சரிங்க, அந்த அப்போலோ ஆஸ்பத்திரியில அதிகமா வந்து பேஷண்ட் அதிகமா வருவாங்க.
ஆமா, நிறைய வராங்க.
ஆமா, அதனால வந்து
அது வந்து ஆம்புலன்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணி ஃப்ரீயா போகும். பின்னாடி கேஸ் கம்பெனி
கேஸ் கம்மி, அதிகமான சிலிண்டர் வந்து விநியோகம் அதிகமாயிட்டே இருக்கும்.
ஆமா,
எங்கிட்டங்க எங்கிட்ட இந்த மதுரை மதுரையில வந்து சக்கிமங்கலம், அங்க மேலமடை கோம ஆ
மதுரை சுற்றுலா பகுதியில வந்து கேஸ் வந்து விநியோகம் பண்றதுனால அதுவும் கொஞ்சம் ஃப்ரீயா போகுது. இப்ப ஆபீஸ் இருக்கனால அந்த ஆபீஸும் கொஞ்சம்
பரவாயில்ல பரவாயில்ல.
எங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு இந்த ரோடு போட்டதுனால ஒரு ஆம்புலன்ஸ் வசதி, டிராபிக்
இடத்துல இருந்துச்சு, இப்ப நல்லா இருக்கு.
ம்
அதிகமா இருந்துச்சு. ஒரு உயிரை காப்பாத்துற கூட இவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா முத. இப்ப கொஞ்சம் நல்லா ஃப்ரீ ஆயிருச்சு.
ஆமா, ஆ பரவாயில்ல.
எங்க வேணாலும் ஆம்புலன்ஸ் போகலாம், என்ன வேணாலும் போகலாம்.
சரி, எப்படிமா இப்ப இந்த பாலம் போட்டிருக்காங்கல்ல,
மெயின் ரோட்ல சிவகங்கை
ஆ
இன்னைக்கு தான் காலையில திறந்தாங்க.
ம்
இன்னைக்கு திறந்து அந்த பாலத்தோட பேர் உங்களுக்கு தெரியுமா?
சிவகங்கை வீரமங்கை வேலுநாச்சியார் பாலம்.
சரிங்க, இப்ப வந்து வேலு நாச்சியார் பாலம் சொல்றீங்கல்ல, வேலு நாச்சியார் யார் தெரியுமா? ஆஹ் அதனால திருமலை நாயக்கர் மகால். திருமலை நாயக்கர் மகாலை வந்து அவங்க தான் ராணி ஆண்டாங்க. அதுக்கப்புறம் அங்க போயிட்டாங்க.
ஆண்டதுனால அந்த ரோடு சிவகங்கை போறதுனால மெயின்ல சிவகங்கைன்னு அந்த
ம்
சிவகங்கை போற வழிச்சாலைனால வீரமங்கை வேலுநாச்சியார்.
பேரை வச்சிருக்காங்க வேலு நாச்சியார்.
பரவாயில்லைங்க, நல்ல விஷயங்களை சொன்னீங்க. நிறைய பேருக்கு தெரியுது. ஆனா மதுரைன்னா எல்லா விஷயமும் எல்லா பேருக்குமே தெரியுது. அது எப்படி தெரியுது?
எங்க மதுரையில ரொம்ப ஃபேமஸ்
ஆஹ் மதுரையில ஃபேமஸானது என்ன தெரியுமா உங்களுக்கு?
bun parotta,
மதுரையில ஃபேமஸ் ஆனது
ஆ
bun parotta, jigarthanda,
jigarthanda, மல்லிகை, மல்லிகைப்பூ,
ஆ
bun parotta, jigarthanda, மல்லிகைப்பூ எங்க ஃபேமஸ்.
ஆ
இங்க மீனாட்சி அம்மன் கோவில், பாண்டி கோயில், தெப்ப குளம்,
தெப்பக்குளம்.
ஆ பரவாயில்லையா, நிறைய சொல்றீங்களே.
இதெல்லாம் ஃபேமஸ்ண்ணே எங்க ஊர்.
வேற எதுவும் மதுரையை பத்தி ஏதாவது தெரிஞ்சா அங்கிட்டு முன்னாடி வந்து சொல்லுங்க நேரம்.
மதுரையை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். எங்க மதுரைன்னா தூங்கா நகரம்னா
ம்
மா மதுரை
மதுரை தான்.
ஆ
மேலமாட மதுரை நாங்கெல்லாம்.
அந்த பாலத்துல நின்று பார்த்தா அந்த பக்கம் கம்மா இருக்கே, அந்த வண்டியூர் கம்மா, அதுல வந்து அதை பார்த்தா உங்களுக்கு மேல இருந்து பார்த்தா உங்களுக்கு எப்படி ஃபீலிங் ஆகுது உங்களுக்கு?
ஆ ஆமா. ஆ ம் எங்க அழகா இருக்கு.
நல்லா இருக்கும். இப்போ நல்லா குளமணி அழகா இருக்கும்.
என்ன சொல்றது எங்களுக்கே இதுல அவ்வளவு அழகா இருக்கு. கடல் மாதிரி தண்ணி அலை அடிக்குது, அவ்வளவு அழகா.
பரவாயில்ல. ம் சரி, நல்லா பேசுனீங்க அம்மா.
சரி.
ரெண்டாவது மதுரையை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, இந்த பாலத்தை பத்தி நிறைய சொன்னீங்க. நன்றி.